First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அண்ணன் சீமானை பற்றிய சீமான் அவமானப்பட்டது தன் கட்சிக்காரர்களே தன் கட்சி மேடையிலேயே வந்து உண்மையை ஒரு பெண் உரைக்க ரொம்ப கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மான இழந்து நிற்கிறாரு, கொதிக்கிறாரு, எதுவுமே செய்ய முடியல. காரணம், இவர் அவமானப்பட்டது தன்னுடைய கட்சியை சேர்ந்தவர்னால அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் நீங்கள் ஜெனரலாக நியூஸில் பார்த்துருப்பீங்க, வெர்சஸ் சீமான் வெர்சஸ் காளியம்மாள் இதெல்லாம் வந்திருக்கும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீமானை திமுக அசிங்கப்படுத்தலை, அதிமுக அசிங்கப்படுத்தலை, பாஜக அசிங்கப்படுத்தலை, தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒரு பெண்மணி சீமானை வந்து தோல் உரித்து அவர்கள் தம்பிகள்கிட்டே காட்டியிருக்காங்க அப்படின்றது தான் பரபரப்பான அந்த செய்தி. அதில் அதுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடியே அந்த அந்த அம்மையார் என்ன பேசுனாங்க, எப்படி பேசுனாங்க அப்படின்றத நீங்கள் லைட்டாக பார்த்துருங்க. நம்ம அடுத்து தொடர்வோம்.
அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தோம் வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே இத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார். அங்க போய் ஒரு பத்து நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெற செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது. ஆனால் அவருடைய கனவு என்பது இன்னும் நிலை பெறாமலே இருக்கிறது.
பேசிய தங்கை கூட சொல்றாங்க, நான் படம் எடுக்கத்தான் போனேன்னு எல்லாரும் ரசிச்சிருக்காங்க. இன்னும் படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற, அதன் நோக்கம் வேற. படம் அவர்கள் எடுத்தார்கள். அந்த விழாவை தொடக்கி வைத்தேன் நான் இங்கிருந்து ஒரு திரைப்பட இயக்குனருங்கிற முறையில். படம் நான் எடுக்கல, மற்றவர்களெல்லாம் எட்டு நிமிடம் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்கை பத்து நிமிடம் கூட ரெண்டு நிமிடம் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடந்ததுன்னு எனக்கும் என் தலைவனுக்கும் தெரியும், பக்கத்தில் இங்கு இருக்கிற பல போராளிகளுக்கு தெரியும். அவர்கள் சொல்ல முடியாத நிலையில் இருப்பதால் எல்லோரும் ஒன்று ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார். பத்து நிமிடம் பேசியவனைத்தான் சீமான்ட்ட சொல்லு, நம்பி விட்டு போறோம்னு சொல்லு, அவர்கிட்ட ஒப்படைக்கிறோம்னு சொல்லு, தொடர்ச்சியா முன்னெடுக்க சொல்லு, பத்து நிமிஷம் பேசணுன்றதா விட்டு போவாங்களா? இல்லை, அதெல்லாம் இல்லை. எல்லாவற்றையும் எல்லா இடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழல் இருக்கும்போது நமக்கு என்ன பணி? ஒன்றுதான். அங்கு போய் நான் என்ன செய்ய என்று இறுதியாக என் அண்ணனிடத்தில் கேட்கிற போது, நீங்கள் அங்கு போய் இறங்குங்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிய வந்துவிடும், அதை செய்யுங்கள் என்றால் இறங்கினேன், தெரிந்தது, செய்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவுதான்.
பார்த்தீங்களா, காளியம்மாளை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அரசியல் தெரிந்தவர்கள் எல்லாமே சீமான் கட்சியில் மூன்றாவது இடம் நாலாவது இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு ஆள். டாப் ஃபைவ்ல எடுத்தீங்கன்னா சீமான் தவிர டாப் ஃபைவ் எடுத்துட்டிங்கன்னா அதில் முதன்மையானவராக எல்லோரும் அறி அறிந்தவராக இருக்கக்கூடியவர் காளியம்மாள் ஒருத்தர். அந்த அஞ்சு பேரில் இந்த காளியம்மாள் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, ஒரு உண்மையை பொசுக்குன்னு போட்டு மேடையிலே உடைச்சிருக்காப்புல. என்ன அப்படின்னா, நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள் வெறும் அதாவது படம் எடுக்க போனார், டாக்குமெண்ட்ரி படம் எடுக்க போனார், அதில் வெறும் பத்து நிமிடங்கள் மட்டுமே பிரபாகரன் அவர்களை சந்தித்திருக்காரு. இப்போ பேசினது பார்த்தீங்களா, சந்தித்திருக்காரு. அந்த பத்து நிமிடத்தில் ஒரு உந்துதல் ஏற்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்து ஒரு கட்சியை துவங்கி இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காரு அப்படின்னு போட்டு உடச்சிருச்சு. இது சீமானை வந்து ஆத்திரம் கொள்ள வச்சிருக்கு. இது ஆறு மாதமாகவே மூன்று நான்கு மாதங்களாகவே பார்த்தீங்க அப்படின்னா சீமான் மசுறு பிசுறு அப்படின்னு சொல்லி காளியம்மாளை பற்றி பேசினாப்புல. அதற்கு காளியம்மாள் எந்த பதிலும் சொல்ல, அப்புறம் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் எங்கள் அண்ணன் தானே சொன்னார் சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட உள்ளுக்குள்ளே வந்து மிகப்பெரிய கொலவெறியில் காளியம்மாள் இருந்தா, நீ மசுறு நான் சொல்கிறேன் பிசுறு நான் சொல்கிறேன்னு சொல்லி ஒரு கொலவெறியில் இருந்தாப்புல. இதுக்கு இடையில என்ன அப்படின்னா, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஓ நேத்தோ வந்து என்னென்னா ஒரு கூட்டத்தில் பேசும்போது சீமானையே சீமான் குடும்பத்தையே மறைமுகமாக அக்கக்காக பிரித்து காட்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய பிள்ளைகள் வந்து அம்மா எப்படி சம்பாதிக்கிறா, எப்படி வருமானம் வருது, நம்ம எப்படி கஷ்டப்பட்டு படிக்கணும், எப்படி முன்னேறணும்னு சொல்லி தெரிந்து வளர வேண்டுமே தவிர எவன்கிட்டயோ காசு அடித்து பிடுங்கி எவன்கிட்டயோ மாமூல் வசூல் பண்ணி இல்லை எவன்கிட்டயோ டொனேஷன் வசூல் பண்ணி என் பிள்ளைங்களை சொகுசாக வளர்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா அந்த பிள்ளைங்க அப்படி வளர்த்தால் உலகம் தெரியாமல் சென்று போய்விடும். மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், தமிழர்கள் படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த நாட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எதையுமே அவர்கள் புரிந்து கொள்ளாமல் போய்விடார்கள். அதனால் அடுத்தவன் காசில் என் பிள்ளைகளை நான் வளர்க்கலை, ஏன் சொந்த காசில் என் சொந்த உழைப்பில் தான் என் பிள்ளையை வளர்க்குறேன்னு சொல்லியிருந்தாப்புல. இதுவே சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை தேடித்தரக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் செய்து விட்டார்னு சொல்லி ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. ஏன்னா சீமான் தன்னுடைய பிள்ளைங்களை பூராமே கான்வென்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறார், எல்லாமே வசூல் காசு, திரள் நிதி வசூல் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான மாதிரியாகவும் அந்த மாதிரிலாம் நான் என் பிள்ளையை வளர்க்க மாட்டேன்னு சொந்த கட்சியோட தலைவரையே காளியம்மாள் இந்த மாதிரி, அதாவது சொந்த கட்சி தலைவர்னா சீமானே காளியம்மாள் இந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டாரா அப்படின்னு ஒரு சலசலப்பு அடங்குறதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, இந்த இருபத்தாறாம் தேதி பிரபாகரன் அவருடைய பிறந்த நாள் அன்று, அதாவது வீர வணக்க நாள் அன்னைக்கு வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாப்புல. அசால்ட்டாக இந்த கருமத்தை தானே ராத்திரி பூரா வந்து உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தன்ற மாதிரி காலில் உதச்சி விட்டு போன மாதிரி என்ன சொல்லிட்டாப்புலன்னா, பத்து நிமிஷம் பார்த்தாரியா, ஒரு டாக்குமெண்ட் எடுக்கணும்னு போனார், கெஞ்சி கூத்தாரி, பத்து நிமிஷம் பார்த்தாரு. பத்து நிமிஷம் பார்த்தவொடனே அவருக்கு அப்படியே வீரம் பொ பொங்கிக்கிட்டு வந்துருச்சு. அவர் அப்படியே ஒரு புரட்சியாளராக மாறிட்டார், ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்ற ரேஞ்சுக்கு பேசி விட்டாப்புல. இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இது நான் சொல்லலை, அந்த அம்மையார் பேசினது. இதனால சீமான் கொதிச்சு கொந்தளிச்சு போயிட்டார். கடந்த ரெண்டு நாளாக சீமான் வந்து விலை போயிட்டார். சீமான் டைரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஜேபியில் சேர்ந்துருவார், இல்லைன்னா கட்சியை பிஜேபிகிட்ட விற்றுருவார், இல்லை பிஜேபி கூட்டணி போயிடுவார். இது ஆனால் இது உறுதி தான், இது மூணில் ஏதாவது ஒன்று நடக்க தான் போகுது அப்படின்னு பரபரப்பாக பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களோட கட்சியை சேர்ந்த காளியம்மாளே அதே மேடையிலேயே வச்சு பத்து நிமிஷம் தாங்க அவர் பிரபாகரனை பார்த்தாரு தலைவரை அப்படின்ற மாதிரி போட்டு உடைத்தது வந்து சீமானுக்கு மிகப்பெரிய ஆத்திரத்தை கிளப்பி விட்டது. அவர் என்ன பேச வந்தார் இந்த இந்த வீர வணக்க கூட்டத்தில் அப்படின்றத அதையே மறந்துட்டு காளியம்மாள் பேசின பேச்சை பேச ஆரம்பிச்சிட்டார். என்னன்னா, மித்தவன் எதிர்கட்சிக்காரன் திமுக காரன் மித்த எல்லாரும் எட்டு நிமிஷம் தான் நான் சந்திச்சேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய தங்கச்சி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட போட்டு பத்து நிமிஷம் சந்திச்சாரு பிரபாகரனை, தலைவர் பிரபாகரனை சந்திச்சாரு அப்படின்னு சொன்னதே எனக்கு பெருமையாக இருக்குது. ரெண்டு நிமிஷம் கூட டைம் கொடுத்துருக்காப்புல என்னோட தங்கச்சி. ஆனால் நான் எதுக்கு போனேன் தெரியுமா, நான் என்ன பேசினேன் தெரியுமா, நான் படம் எடுக்கலாம் போல, தலைவரை எவ்வளோ நேரம் சந்தித்தேன், தலைவர்கிட்ட என்ன பேசினேன் அப்படின்றது எனக்கும் தலைவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இதே வந்து ம மாங்காய் மடையன் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. என்னென்னா, ஒரு உயிரிழந்த ஒருத்தர் வந்து என்னெல்லாம் பேசினாருன்னு நான் நான் சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம், உங்கள் சித்தப்பா சொல்லலாம், மாமா சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம். நான் கூட சொல்லலாம். நான் வந்து ஒபாமாவை பார்த்தேன் அப்படின்னு, சாரி நம்ம வந்து இங்கிலாந்து இளவரசி என்ற ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, பல விஷயங்கள் சொன்னாங்க. நான் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அம்மா உயிரோடு இல்லை. இப்படி உயிரோடு இல்லாதவர்களை வச்சு நான் என்கிட்ட அதை பேசினார், இதை பேசினார், இத்தனை மணி நேரம் பேசினார், அத்தனை மணி நேரம் பேசினாருன்னு சீமான் சொல்லக்கூடிய பொய்கள் இருக்குல்ல, பொய் புரட்டு பித்தலாட்டம், இதை தான் உடைத்திருக்கிறார். யார்? பத்து நிமிஷம் தான் பார்த்தாரு, அதுக்குள்ளே ஒரு என்ன புர புரட்சி பொதுட்டா உடைஞ்சிருச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு அசால்ட்டாக தூக்கி போட்டிருக்காரு காளியம்மாள். ஆனால் இதை பொறுத்து கொள்ள முடியாது. சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரபாகரன் அவர்கள் மேலே பழிய போட்டிருக்காரு. நானும் தலைவரும் என்ன பேசுகிறோம் தெரியுமா, அவர் எனக்கு என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமான்னு என்னமோ புரட்சி போராட்டத்தை இவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் கடைசி நாள் செத்து போன மாதிரி சீமான் கதை விட்டுட்டு இருக்காப்புல. சீமானுக்கும் அந்த அடுக்கில் இருந்த தலைவர் பிரபாகரனை போய் சந்திச்சிருக்கார். அதாவது இயக்குனர் பாரதி ராஜா சந்திச்சிருக்காருங்க, பிரபாகரன் அவர்களை சந்திச்சு நீண்ட நேரம் பேசிட்டு இருக்காரு. அதுவும் பிரபாகரன் அவர்களுடைய அழைப்பின் பேரில். இயக்குனர் மகேந்திரனை பிரபாகரன் அழைத்து நாள் கணக்காக அவரோட உரையாடி இருக்கிறார் திரை திரையுலகத்தை பற்றி. இப்படி பலரும் ச இது பண்ணியிருக்காங்க. பாலுமகேந்திராவுடைய பையன் வந்து இங்கே தங்கி பல நாட்கள் அந்த போரை வந்து டாக்குமெண்ட்ரியாக பதிவு செய்திருக்கிறாரு. இவர்களெல்லாம் சந்திச்சிருக்காரு. ஆனால் சீமான் சந்திச்சது பத்து நிமிஷம்தான். அந்த பத்து நிமிஷத்தை வைத்து பத்து வருடமாக கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் சீமான். இதை நம்புவதற்காகவோ நம்புவதற்கும் பலர் தயாராக இருக்கிறார்கள். இது எப்படி இதெல்லாம் நம்புகிறார்கள் என்கிற சூழலில் தான் இந்த அம்மையார் போட்டு இன்னைக்கு போட்டு உடைச்சிருக்கு. சொந்த கட்சிக்காரனே சூனியம் வச்ச மாதிரி காளியம்மாள் வச்சிருக்காப்புல. எனவே காளியம்மாளை பொறுத்தளவு இங்கே இருக்க மாட்டாப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் காளியம்மாள் நிச்சயமாக சீமான் கட்சியில் இருக்க மாட்டார் அப்படின்றது நூற்றுக்கு நூறு உறுதி. ஆனால் போகிறது போகிறான், வச்சு அடித்து உண்மையை சொல்லிட்டு போயிடும், வச்சு ஆப்படிச்சுட்டு போயிடுவோன்றது தான் அவருடைய பேச்சுக்களில் தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக தெரியுது. அதன் வெளிப்பாடாகத்தான் சீமான் வந்து யாரையுமே நம்ப மாட்டார். இவர் அவருக்கு என்ன அப்படின்னா, வேறு நம் கட்சியில் இருப்பவர்கள் ஜெயித்துட்டா வேறு கட்சிக்காரன் விலை கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க, அந்த கட்சிக்கு தாவிடுவாங்க. எனவே இவர்கள் யாருமே ஜெயிக்கக்கூடாது, நம்மளை மீறி யாரும் வரக்கூடாது அப்படின்னு தான் சீமானோடைய எண்ணமாக இருக்குது. அதனால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் சீமான் நிற்க முடியாது, யாரையாவது நிறுத்தி தான் ஆகணும். இதையும் பண்ண முடியாமல் அதையும் பண்ண முடியாமல் சரி கட்சியை கடைசியில் பிஜேபிக்கு விற்றுட்டு போயிடலான்ற மாதிரியான ஒரு பிளானில் தான் தற்போது சீமான் இருக்கார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு தெரியும் சீமான் யாரோட ட்ராவல் பண்ண போகிறாரு அப்படின்ட்டு.
அதற்கு முன்கூடியே தான் அவர் மட்டும் பிஜேபி சைடில் போனார்னா கட்சியில் எழுபது எழுபத்தஞ்சி பர்சன்ட் பேர் வந்து படத்தை முடிஞ்சு தேட்டர்லேருந்து எந்திரிச்சு போகிற மாதிரி கட்சியை விட்டு போயிடுவான் அப்படின்றது தான் உண்மை. அதற்கு காளியம்மாள் இன்றைக்கு பேசிய பேச்சும் தலைவர் என்பவரை நேராக அந்த மேடையிலே வைத்துக்கொண்டு தொண்டர்கள் மத்தியில் கழுவி ஊற்றி வெறும் பத்து நிமிஷம் தான் போனேன்னு சொன்னதும் இதற்கு ஒரு சாட்சியாக நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.